வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் விசாக நட்சத்திரம் துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். வைகாசி விசாகம், வைகாசி மாதம் 9ஆம் தேதி மே 22 குரோதி ஆண்டு. இன்று சித்த யோகம். விசாக நட்சத்திரத்தை பற்றி சில எனக்கு தெரிந்த சில தகவல்கள். நேர்மையானவர்கள், வெற்றிக்கு உரியவர்கள். ஆனால் கிரக சூழ்நிலைகளால் அந்த வெற்றியை தவற விட்டுவிட்டு ஒரு சிலர் அவதிப்படலாம். எதை செய்தாலும் விசாக நட்சத்திரக்காரர்கள் பாதுகாப்பாக ரொம்ப மிக கவனமாக இருப்பார்கள். குருவின் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்திற்கு அதிபதி குரு பகவான், ஞானகாரகன், அறிவாளி. குரு என்றாலே ஞானத்தை அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்பவர். முருகப்பெருமானின் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இன்று முருகன் கோவிலில் சென்று விசாக நட்சத்திரக்காரர்கள், துளாராசியை சேர்ந்தவர்கள், இந்த நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கும் 4ஆம் பாதமாக வரும். 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் துலா ராசியிலும், 4ஆம் பாதம் விருச்சிக ராசிக்கும் வரும். இது விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியாக இருந்தாலும் அதற்குண்டான பலன் இந்த முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நிச்சயம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவர்கள், சமயோகித புத்தி அதிகம் கொண்டவர்கள், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வெற்றியின் மீது கவனத்தை செலுத்துபவர்கள். சில பேர்கள் ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப பிசிக்கலாக பார்த்தீங்கன்னா ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சிலர் அதன் விளைவுகளை சந்திப்பார்கள். ஆனால் இவங்க உணர்ச்சி வசப்படாமல் அவற்றை கட்டுப்படுத்தி வெற்றியை எப்படி காண வேண்டும், அவர்களை எப்படி, அவர்கள் செய்கைக்கு எப்படி பதில் கொடுக்க வேண்டும் என்று அறிவை பயன்படுத்தி வெற்றியை காண்பார்கள். விடாமுயற்சி உடையவர்கள், அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள். துலா ராசியில் விசாக நட்சத்திரம், அதாவது அசுரகுருவான துலா ராசி, அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த ராசியில் விசாக நட்சத்திரம் குரு பகவான். தராசு போன்று நேர்மை குணம் கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, சொல்லாலும் செயலாலும் ஒரு ஃபோன் மூலமாகவே இவங்க சாதிக்க வேண்டியதை சாதிச்சிருவாங்க.
ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். நன்றி மறக்க மாட்டார்கள். தனக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் மிகுந்தவர்கள். கல்வி, கலை, கவிதை, அதாவது சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியருக்குண்டான எந்த ஒரு பயிற்சியானாலும் எந்த ஒரு வித்தையானாலும் அதில் இவர்கள் தலை சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆசான்களாக விளங்குவார்கள். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, சிறு வயதிலே இருந்தாலும் குழந்தைகள் மிக சுறுசுறுப்பாகவும் பிரகாசமாகவும் இருப்பார்கள். விசாகம் என்றால் ஒளி கதிர், சக்தியை அடுத்தவர்களுக்கு வெளிப்படுத்துபவர்கள். குரு பகவானை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் முதலில் பிள்ளையாரை வழிபடாமல் எந்த பூஜையும் செய்தாலும் எந்த வேண்டுதலும் நிறைவேறாது. பிள்ளையாருக்கு அருகம்புல் ஒரு இனிப்பு அல்லது லட்டு, வெல்லம் உருண்டை ஏதாவது ஒன்று வச்சு அவருக்கு ஒரு கற்பூர தீபம் ஏற்றிட்டு என்னென்ன தேவைகள், எனக்கு என்னென்ன வேண்டும், உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதன் பிறகு குரு பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் நீங்கள் இன்று வழிபட்டால் யோகம் உண்டாகும். முருகப்பெருமான் பாதத்தில் சரணடைந்தால் இன்று உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை மூன்று பேரும் ஒன்றாக காட்சி கொடுக்கக்கூடிய கோவில்களில் சென்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக, அரளிப்பூ அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வேண்டுதல்கள் இன்று நிறைவேற்றப்படும். ரொம்ப கவிதை நயமாக இருக்கக்கூடிய, அதாவது அவர்களுடைய சிந்தனை, பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே அழகாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள். இன்று விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி துலா ராசி. துலா ராசிக்கு இந்த வார கிரக நிலைகள் எப்படி உள்ளது? ராசியில் சந்திர பகவான் பிரவேசம் செய்கிறார். ராசியில் சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து புதன், உங்கள் ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி புதன், செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்.
நல்ல அறிவையும் செல்வ, அதாவது கலை, நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த துறையின் இருந்து உங்களுக்கு அதிக வருமானத்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய புதன் பகவான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இன்று புதன்கிழமை, இந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வீட்டில் நிம்மதி இல்லை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப பண கஷ்டம், ஏறக்குறைய ஏழரை சனி முடிந்தும் துளாராசி நேயர்கள், விசாக நட்சத்திரக்காரர்கள் பெருசாக ஒரு மாற்றம் வரவில்லை என்று தவித்துக் கொண்டிருப்பார்கள். எல்லாம் மாறும், இனிமேல் மாறும். குரு 8இல் அமர்ந்து உள்ளார். உங்கள் நட்சத்திரத்திற்கு தெய்வம் குரு பகவான். குரு அஷ்டம குரு என்றாலே வாகனங்களை மிக கவனமாக ஓட்ட வேண்டும், விபத்துகளை தவிர்க்கலாம். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் பிள்ளைகளிடம் மிக மென்மையாக நல்ல சொற்களை, சந்தோஷப்படக்கூடிய வார்த்தைகளை பேசினால் நிம்மதி இழக்காமல் சந்தோஷமாக வாழலாம். இந்த குரு பகவான் இப்பொழுது மறைந்திருக்கிறார். குருவின் பார்வை உங்கள் தனஸ்தானத்தின் மீது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் 8இல் இருந்து கொண்டு தன்னுடைய சுப பார்வையை குடும்பஸ்தானத்தின் மீது வீசுகிறார். நல்ல, அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு உயர்தக வாகனங்கள், உயர் ரக வாகனங்கள் வாங்குவது, நல்ல காரு, வீடு, அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு வீடு, நிலம் கட்ட வாங்க நல்ல நேரம் இது, இந்த நேரம். அடுத்து கேது 12ஆம் இடத்தில், ராகு பகவான் 6ஆம் இடத்தில். ராகு 6இல் இருந்தால் நிறைய தனவரவு உண்டாகும். ராகுவின் சக்தியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், பெற முடியும், பயன்படுத்தி எப்படி பெற முடியும்? ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், புத்துக்கு பால் ஊற்றுவாங்க, அந்த பால் முட்டை வைப்பாங்க, அது மாதிரி பால் ஊற்றி வழிபடுவதன் மூலமாகவும், துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும், தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் ராகு கேது ராகுவின் சக்திகளை பெறலாம், நன்மை உண்டாகும். சனி பகவான் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்கள், தடங்கல்கள், அல்லது பிள்ளைகளுக்கு உடல்நலம் சரியில்லை, அல்லது உங்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் சனி ஈஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள், சனி தோஷம் நீங்கும்.
இப்போ திருமணம் ஆகக்கூடிய வயதில் உங்கள் பிள்ளைகள் இருந்தால் குடும்பஸ்தானத்தின் மீது குருவின் பார்வையும் சுக்கிரனின் பார்வையும் லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் பார்வையும் மூன்று பார்வைகளும் குடும்பஸ்தானத்தில் விழுவதால் நிச்சயம் பிள்ளைகளுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது உங்களுக்கு திருமணமாகவில்லையே என்று இருந்தால் இப்போ அதாவது திருமணம் ஜனவரி மாதம் மேலே நீங்கள் முடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இப்போ பார்த்து பேசக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பார் குரு பகவான். குருவின் பார்வை மிக மிக முக்கியம். குரு ஏழாம் இடத்தின் பார்வை, அடுத்து சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை. துலா ராசிக்கு 11ஆம் இடத்தில், அதாவது மன்னிக்கவும், விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை, தனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை. எல்லா சுகங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நன்றி சொல்ல நாம் அனைவரும் இறைவனுக்கு கடமைப்பட்டுள்ளோம். நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இது இல்லை அது இல்லை அது இல்லைன்னு சொல்லி நிறைய நாமளே நம்ம பிரச்சனைகளை உருவாக்கி கொள்கிறோம், நாமளே நம்ம நிம்மதியை துளைத்து விடுகிறோம். ஆனால் ஆரோக்கியம் உங்களுக்கு முழுமையாக இருக்கா? கடவுள் நன்றி சொல்லுங்க. ஏன்னா உடல்நலம் சரியில்லாமல் இதய நோய், மனநோய் அல்லது கிட்னி, ஜாண்டிஸு, எவ்வளவோ நோய்களுக்கு, அவ்வளோ நோய்களையும் பல பேர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் குணமாக குரு பகவான் அருள் புரியட்டும். ஆனால் அது உங்களுக்கு இல்லை என்றால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். திருமணமாகவில்லையே என்று நிறைய பேர்கள் வருத்தப்பட்டிருப்பாங்க. உங்களுக்கு திருமணம் ஆயிருந்தால் சந்தோஷப்பட்டுங்க. கணவன் மனைவி, அதாவது பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வருத்தப்படுவார்கள். குழந்தைகள் இருக்கிறது என்றால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். நன்றியை இறைவனுக்கு சொல்லுங்கள். என்னன்னா இப்போ சில பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இருக்கும் நிறைகளை நாம் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டு, எத்தனையோ பேர் கணவன் மனைவி சண்டை போட்டுண்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. இப்போ அது போன்ற உங்களுக்கு அந்த நிலை இல்லை என்றால் சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். பணம் இல்லைன்னா பணம் வரத்துக்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள், வெற்றி உண்டாகும். துளாராசினியர்கள், அதாவது நீங்கள் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள், நீங்கள் இருக்கும் இடத்தில் ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும். எதையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய மனோபலம் நிறைந்தவர்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள், துளாராசி. இப்போ படிப்படியாக முன்னேற வேண்டும் என்று அதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்கள். நிச்சயம் எல்லா கிரகங்களும் வழிவிடும், நிறைய நன்மைகளை கொடுக்கும்.
துலா ராசிக்கு வந்து கடந்த வருடம் குரு பார்வை முழுமையாக இருந்தது. ஆனால் குரு 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பார்வை பெற்றாலும், 7இல் குரு இருந்தாலும் நிறைய நன்மை செய்யலன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா குருவிற்கு சுக்கிரனுக்கும் ஆகாது. இருந்தாலும் அந்த நேரத்தில் நல்லா இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சி அதாவது குரு மறையும் பொழுது நல்லா இருக்கு. இதற்கு முன்பு 6ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது நல்லா இருந்தது. 7ஆம் இடத்துல குரு வந்து நிறைய சங்கடங்களை சந்தித்து விட்டோம் என்று பலர் சொல்லியிருக்காங்க. இது அவரவர்கள் தனிப்பட்ட, இது பொது பலன்கள் மட்டுமே. அவரவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கெங்கு இருக்கிறதோ, என்னென்ன தசைகள் நடக்கிறதோ, என்னென்ன தசா புத்திகள் நடக்கிறதோ, எந்த சாரத்தில் இருந்து தசா புத்தியும் தசைகளும் நடக்கிறதோ அதை கணக்கிட்டு தான் அவர்களின் சுய ராசி, தன்னுடைய சொந்த ராசியை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். இது பொதுவான கிரக நிலைகள். விசாக நட்சத்திரம் இந்த நேரத்தில் நீங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் சென்னையில் இருந்தால் பெரும்பாலும் நிறைய கோயில்களில், பழைய புராண கோயில்களில் 27 நட்சத்திரங்கள் வரிசையாக இருக்கும். அது எல்லா கோயில்லையும் இருக்காது. பெரும்பாலும் தெற்கு சைடில் பெரும்பாலும் இருக்கும். இந்த சைடு சென்னையில் பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் வந்து 27 நட்சத்திரங்கள், 27 அறைகளில், 27 ரூமு, ஒவ்வொரு அறைகளிலும் ஒவ்வொரு கதவு இருக்கும். அது திறந்து உள்ள போனால் காட்சி கொடுப்பார் சிவபெருமான். சிவலிங்கத்தின் வடிவமாக 27 நட்சத்திரங்கள் இருக்கும். உங்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள், உங்கள் விசாக நட்சத்திரத்துக்கு அரளிப்பூ, வில்வ இலை, ஒரு சின்ன ஏலக்காய் மாலை, சின்ன இனிப்பு வச்சு உங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லி உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, உடல் உபாதைகள் உள்ளது குணமாக வேண்டும், நோய்கள் உள்ளது குணமாக வேண்டும், அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க, நல்லது உண்டாகும். அடுத்து மாணவர்களுக்கு நல்ல நேரம். ஏனென்றால் புதனின் பார்வை உங்கள் ராசியின் மீது, புதன் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பார்வை. மாணவர்களுக்கு இது வெளிச்சமான ஒரு நிலை. விசாகம் என்றாலே வெளிச்சம் என்றும் அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். பிரகாசம், ஒளி வீசுதல், ஒளிருதல் அப்படின்னு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த நேரம், இப்போ இருக்கக்கூடிய நேரம் குரு மட்டும் 8ல் இருக்காரு. நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனங்களில் ஓட்டுவதை கவனமாக இருக்கணும் குரு 8ல் இருக்கும்போது. ஏன்னா விபத்துகளை தவிர்க்கலாம். விபத்துகளை தவிர்க்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்து நீங்கள் உத்தியோகம் செய்யும் இடத்தில் பேச்சை அதிகமாக குறைத்து கொள்ள வேண்டும். ரத்தின சுருக்கமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு பேச்சை குறைச்சிங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும். ஏன்னா வார்த்தைகள் மூலம்தான் சிலர் வாழ்க்கைகள் வேதனையாக பிரச்சனையாக முடியும்.
வார்த்தைகள் தான், நம்ம பேசக்கூட வார்த்தைகள் தான். நம்ம ஏதோ ஒரு உள் அர்த்தம் வச்சு நம்ம அதை சொல்லுவோம், அவங்க வேற ஒரு அர்த்தத்தை வச்சுக்கிட்டு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துடும். கணவன் மனைவிக்குள் சண்டை வந்தால் அன்னைக்கே அப்போவே நீங்கள் சமாதானப்படுத்துருங்க. அது அப்பயே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். மௌனமாக இருந்து என் கேரக்டர் இப்படி தான், நான் மாற்றிக்க மாட்டேன், நான் மௌனமாக இருப்பேன், நான் பேச மாட்டேன், எனக்கு பிடிக்கல பேச மாட்டேன், நான் அப்படியே இருந்துருவேன்னா வேற எந்த உறவுல நீங்கள் அப்படியே இருக்கலாம். ஆனால் கணவன் மனைவி உறவில் மட்டும் நீங்கள் பேச்சுவார்த்தையை குறைத்து கொண்டு அதை நீடித்தால் அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஆழமாக அதுவும் நீடிக்கும். பிரச்சனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. விசாக நட்சத்திரம் உங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். துலா ராசி விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், விருச்சிக ராசிக்கு குருவின் பார்வை சிறப்பாக உள்ளது. ரொம்ப ஒரு அற்புதமான 3 கிரகங்கள். சுக்கிரன் பார்வை, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் கலத்தரகாரகன் நேரடியாக விசாக நட்சத்திரம், அதாவது விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியின் மீது பார்வை. நிறைய நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு நன்மை நிறைய கிடைக்கும், வெற்றி உண்டாகும். அதற்குண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். இதுலேருந்து நம்ம மீண்டு வந்துருவோம் என்ற நம்பிக்கையை அதிகமாக கொள்ளுங்கள். சில பேர்கள் சுற்றி இருக்கவங்க ஏதோ பேசுவாங்க, அவங்கெல்லாம் அப்படியே ஒரு ஓரமாக அப்புறப்படுத்திட்டு உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியவர்கள் யார், உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியவர்கள் யார், எங்கே நீங்கள் கோயிலுக்கு போனால் நிம்மதி கிடைக்குமா, இல்லை ஒரு படம் பார்த்தா சினிமா பார்த்தா நிம்மதி கிடைக்குமா, ஒரு இயற்கை காட்சிகளை பீச்சு அப்படின்னா போனால் நிம்மதி கிடைக்குமா, அது மாதிரி இடங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு டென்ஷனாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தெரிஞ்சிடும், வீட்டில் ஒரு குடும்பம் இருக்குது, இந்த குடும்பத்தில் பிள்ளைகளாலவோ அல்லது மனைவியாகவோ மனைவியின் மூலமாகவோ கணவன் மூலமாகவோ ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்றதுக்கு அவங்கவுங்க முகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அது போன்ற நிலைகளில் அந்த இடத்தை விட்டு தவிர்த்து கொண்டால் அடுத்து அந்த நேரம் கடந்து விட்ட பிறகு நீங்கள் வரும் பொழுது சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் வெற்றி கொடையவர்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல வெற்றி, சந்தோஷம், நிம்மதி, நல்ல ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள் முருகப்பெருமான் அருள் புரியட்டும். உங்கள் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் இருந்தால் நீங்கள் கூடுதல் பொறுப்பு அல்லது வெற்றி வாய்ப்புகளை உங்களுக்கு இறைவன் வழங்கட்டும். விசாக நட்சத்திரக்காரர்கள் வெற்றிக்கு உரியவர்கள், வெற்றி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.